ப்ரோ, உங்க வில்லத்தனத்தை கொஞ்சம் காமிக்க முடியுமா?
என்னோட பேரு Subhashree. It's a wonderful experience to be the part of Velolsavam. I am so excited.
வித்தியாசமான ஃபைட்டு. நார்மலி எல்லா படத்திலும் இருக்கும், ஃபைட் மாஸ்டர் இருக்கும். அப்போ எல்லாம் ஒரு இதில் வந்துட்டு நம்ம எல்லாம் ஒரிஜினலா ஃபைட் பண்ணியிருக்கேன்.
ஓ.
எல்லாரும் பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு பயங்கர டிஃப்ரெண்டா, பயங்கர டிஃபிகல்ட்டா.
ஓ.
நான் டான்ஸ் பண்ணும், நான் கலரி பண்ணும், டிராயிங் பண்ணும். ரொம்ப ஸ்ப்ரெட்டான இன்ட்ரெஸ்ட் தான் எனக்கு.
சரி.
அப்போ அது ஒரு ஹெல்ப் பண்ணிருக்கு. சார் ரொம்ப இப்போ கதகளியோட கொஞ்சம் இது கத்தணும்னு சொன்னேன், படிக்கணும்னு சொன்னேன், அது படிச்சுட்டேன். அந்த மாதிரி சாரோட எக்ஸ்பீரியன்ஸ்னால சார் ரொம்ப கத்தி கொடுத்துருக்கேன்.
ஸோ என்னோட பேரு வந்து ரசியா நஷா. ஸோ நான் வந்து கனகோன்னு ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
இந்த கேரக்டர்ல உங்களுக்கு பிடிச்ச சீன் எது?
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சென்டிமெண்ட் சீன் இருக்கு.
வீடியோ முழுதும் பாருங்க. இப்போ நாம சென்னை போகிறோம். திருச்சிற்றம்பலம். DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இப்போ தலைநகரமாம், தமிழ்நாட்டின் தலைநகரமாம் சென்னை வந்திருக்கிறோம். இங்கே சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் வந்து இறங்கியிருக்கிறோம். அப்படியே கூட்டத்தோடு ஒன்றா நம்ம போயிட்டுருக்கிறோம். சென்ட்ரலை பார்த்தா அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளவு பிளாட்ஃபார்மோடு இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே மூவ் பண்ணி போனால் மக்கள் கூட்டம் எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். நான் முதலே ஏற்கனவே நேற்று இரவே இங்கே வர்றதுனால எங்களை ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரி, எதுக்கு நம்ம சென்னை வந்திருக்கிறோம்? நம்ம DEEPAM EYARKKAI YouTube channel புகழ் கோவை பரமன் என்கிற பரஞ்சோதி ஒரு படத்துக்கு இசையமைச்சு இசையமைப்பாளராக உருவாகியிருக்காரு. அவரோட நாம் DEEPAM EYARKKAI டிவியில் அப்பப்போ பாட்டு எழுதி கொடுத்த கவிஞர் கொங்கு கவிஞர் பாலு அவர்கள் இந்த படத்துக்கு டைட்டில் சாங் எழுதி கொடுத்துருக்காரு. அவங்க ரெண்டு பேர்த்தோட நாம் சென்னை வந்திருக்கிறோம். வாங்க அப்படியே பாஸ் பண்ணி போய் ரூமில் தங்கிட்டு அதுக்கப்புறம் விவரமாக பேசலாம். சென்னையில் வந்தோடனே ரூம் எங்கே புக் பண்ணுறதுன்னு யோசனை பண்ணப்போ ஏற்கனவே இரவு சம்பத்துக்கிட்ட சொல்லி அங்கே பக்கத்தில் என்ன லாட்ஜ் இருக்குது, எவ்வளோ டேரிஃபில் இருக்குதுன்னு கேட்க சொல்லியிருந்தோம். அங்கே ஸ்கை ரெசிடென்சின்னு பக்கத்தில் அந்த வால்டெக்ஸ் ரோடு வழியாக கட் பண்ணி போனால் உள்ளே போனால் இருக்குன்னு சொன்னாங்க. வாங்க அங்கே போய் பார்த்துட்டு மேற்கொண்டு இந்த ப்ரோக்ராம் எப்படி பண்ணுறது என்ன வரும்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். தவறாமல் பாருங்கள். அருமையான ஒரு இசை வெளியீட்டு விழாவை பார்க்குறீங்க. சென்னையில் மழை பாருங்கள், ரோட்லலாம் தண்ணி நிற்கிது. எஸ்கே ரெசிடென்சி ஹோட்டல் இதானுங்க, இதில் தான் புக் பண்ணியிருந்தோம். போய் ரிசப்ஷன் கிட்ட சொல்லி ஐடி கார்டு கொடுத்து ரூமுக்கு கேட்டோம். 800 ரூபா ஒரு சிங்கிள் பெட்டுன்னு சொன்னாங்க. ஒரு சிங்கிள் பெட்டும் டபுள் பெட்டு ஒரு ரூமு எடுத்துட்டோம். இப்போது கோவை பரமன் என்கிற பரஞ்சோதியும் கொங்கு கவி பாலு அவர்களும் வந்துடுவாங்க. நம்ம கோவை பரமனோட சன்னு வசந்த் அவர்களும் கூட வந்திருந்தாங்க. நாங்கள்லாம் போய் குளித்து உடனே கிளம்பணும் ஒரு மணி நேரத்தில். இனிமேல் தான் நம்ம காஸ்டியூமெல்லாம் சேஞ்ச் பண்ணி யூடியூப்பராக மாறப்போகிறேன். பார்த்துட்டே இருங்க. பரஞ்சோதி, நான் ரெடி ஆகிட்டேன், போகலாங்களா? கொங்கு பாலு நம்ம ஒரு கார் வர வச்சு காரில் பிரசாத் ஸ்டுடியோ போடலாம். மணி 4:30 ஆச்சு. அப்போ தான் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அது இல்லாமல் நாம் போய் அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்டுகளை பேட்டி எடுக்கணும். நம்ம நேயர்களுக்கு அந்த பேட்டியை சுவையாக கொடுக்கணும். அதுதான் நம்ம நோக்கம். வாங்க, போகிற வழியில் சென்னையை பார்த்துட்டு போகலாம். சென்னை சென்ட்ரலில் பக்கத்தில் ரூம் போட்டதுனால வசதியாக இருந்தது. ஒரு காரை வர வச்சு நாங்கள் 4 பேரும் காரில் போனோம். ஏன்னா பிரசாத் ஸ்டுடியோ போடுறதுக்கு இங்கிருந்து ஒரு 3/4 மணி நேரம் ஆகுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா டைமுக்கு போய் சேரணும் இல்லைங்க. பாருங்கள், எல்ஐசி பில்டிங் இதுதான் சென்னையிலேயே மிக உயரமான பில்டிங் முதல்ல இருந்தது. அருமையாக அதையெல்லாம் பார்த்துட்டு இந்த ஸ்ட்ரீட்டில் தான் நிறையா சினிமா சம்பந்தமான ஏஜென்சிகள்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாரு பரஞ்சோதி. நிறையா இயக்குனர் கூட போய் அவங்க கூடலாம் கலந்து பேசணும் தான் சொல்லிட்டு வர்றாரு. இது ஜெமினி ஃப்ளைஓவர்னு நினைக்கிறேன். அருமையாக பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. நிறையா காருக, இப்போது டூ வீலருங்க எல்லாம் வசதியாக போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஃப்ளைஓவர் இருக்கிறதுனால தான் டிராஃபிக் ரொம்ப குறைஞ்ச அளவில் இருக்குது. இதில் ஒரு ரவுண்ட் அடித்து இந்த ஃப்ளைஓவருக்கு கீழே போய் அதுக்கப்புறம் ரோடை டச் பண்ணுறதுக்கு அருமையாக பண்ணியிருக்காங்க. இது சென்னை வர்றவங்க இந்த ஃப்ளைஓவர் வழியாக மேக்ஸிமம் போவாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நம்ம வந்தது 5:15க்கே இங்கே வந்து சேர்ந்துட்டோம் பிரசாத் ஸ்டுடியோ பக்கத்தில். பிரசாத் ஸ்டுடியோ வந்து 3 பிரசாத் ஸ்டுடியோ இருக்குங்களாமா. அதில் எதுன்னு கேட்குறாங்க. இன்னும் கொஞ்சம் போக பாருங்கள், இது லெஃப்ட்டு திரும்பி அப்புறம் ரைட் திரும்பினா பிரசாத் ஸ்டுடியோ வந்துடும். அங்கே நம்ம எப்படி மண்டபம் எடுக்கிற மாதிரி வாடகைக்கு அந்த ஸ்டுடியோ எடுத்து அதில் திரைப்படங்களை போட்டு காமிப்பாங்க. இப்போ நம்ம பக்கத்தில் வந்துட்டோம் பாருங்கள். ரைட் கட் பண்ணால் இதுதான் உள்ள நுழையிறோம் பிரசாத் ஸ்டுடியோ. மிகப்பெரிய பில்டிங் இருக்குது. நிறையா மரங்கள் செடிகள் எல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக வச்சுருக்குறாங்க. அது இல்லாமல் இப்போது வேற ஒரு படம் அந்த இடத்துல போட்டு பார்த்துட்ருக்குறாங்க. அந்த படத்தோட போஸ்டர் தான் இவங்க முன்னாடி வச்சுருக்காங்க. நிர்வாகம் பொறுப்பல்ல அப்படிங்கிற படம். புத்தம் புது நேரம் ஆடியோ ட்ரெய்லர் லான்ச்சிங். வில்லனாக ஒரு ரோல் பண்ணுறவர், அவர்கிட்ட பேட்டி எடுக்கலாம் வாங்க.
என்ன?
Hello, hi.
Hi சொல்லு.
உங்க நேம்?
என்ன பேர்? என் பேர் ஷான்.
ஓ, சான்.
கேரளா.
நீங்க இந்த படத்துல என்ன கேரக்டர் பண்ணிருக்கீங்க?
ഞാനൊരു വില്ലൻ ക്യാരക്ടർ பண்ணி.
ஓ, வில்லன் கேரக்டர்.
ஆமா.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
ஆ, இருக்கு. அந்த கொஞ்சம் டெலிஃபிலிம்ல ஆக்ட் பண்ணிட்டு ரொம்ப ஷார்ட் மூவிஸ் அண்ட் டைரக்ஷனும் எல்லாம் பண்ணி.
சொல்லுங்க, இந்த படத்துல உங்களுக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சது?
I think എനിക്കിതിൽ അവസരം കിട്ടിയത് പി சந்திரகுமார் സാറിന്റെ ഒരു കാസ്റ്റിംഗ് കോൾ കണ്ടായിരുന്നു ഫേസ്ബുക്കിൽ. അത് കണ്ടിട്ട് ഞാൻ എക്സ്പെഷ്യലി വളരെ എക്സൈറ്റ്മെന്റ് ആയിരുന്നു. കാരണം സാറിനെ പോലെ ഒരു ലെജൻഡ് ആയിട്ടുള്ള ഒരു ഡയറക്ടറെ ഇതിൽ എനിക്കൊരു അവസരം കിട്ടുക പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ എനിക്ക് ഭയങ്കര അത്രയും ഒരു എക്സൈറ്റ്മെന്റ് ആയിരുന്നു. സാറെന്നെ കണ്ടു, സാർ എന്റെ എക്സ്പീരിയൻസ് ഒക്കെ ചോദിച്ചായിരുന്നു. അപ്പോൾ ഞാൻ ഇതിന് മുമ്പായിട്ട് കുറച്ച് ഷോർട്ട് മൂവീസും ടെലിഫിലിമും ചെയ്തിട്ടുണ്ടായിരുന്നു. അതിലും എനിക്ക് വില്ലൻ ക്യാരക്ടർ ചെയ്യുന്നതാണ് കൂടുതൽ ഇഷ്ടം. സാറ് എനിക്ക് ഒരു ഏകദേശം ഒരു മോർ ദാൻ 1 ഇയർ ക്ലാസ് ഒക്കെ തന്ന് പല രീതിയിൽ അഭിനയിപ്പിച്ചു. അങ്ങനെ രീതിയിൽ സാർക്കും എന്നെ ഓക്കെ ഇതിൽ പറ്റുന്നുള്ളതിലാണ് എന്നെ എടുത്തത്. അപ്പൊ വളരെയധികം സന്തോഷം. ഇത്രയും എക്സ്പീരിയൻസ് ആയിട്ടുള്ള 160 പടം ചെയ്തിൽ 160-ൽ കൂടുതൽ പടം ചെയ്തിട്ടുണ്ട്. ഇവരെ കൂടെ എനിക്ക് വർക്ക് ചെയ്യാൻ പറ്റിയതിൽ വളരെയധികം സന്തോഷമുണ്ട്. I am so excited to watch this movie.
உங்களுடைய ஆக்ஷனை கொஞ்சம் காமிங்க பார்க்கலாம்.
ആക്ഷനാ? வில்லன் கேரக்டர் வேணுமா?
வில்லன் கேரக்டர் ஆக்ஷன்.
இன்னும் பார்க்கலாம். ஓகே, இங்க நிறைய பேர் இருக்கு, பார்க்கலாம். ஓகேங்க.
ஏய், உனக்கு உயிரோடு போணுமா? ஆ, அந்த பணம் எங்க இருக்கு சொல்றா, சொல்லு. மதியா?
சரி, உங்களுக்கு வில்லன் கேரக்டர் தான் பிடிக்குமா, வேற கேரக்டர் கொடுத்தா ஆக்ட் பண்ணுவீங்களா?
അല്ല, ആക്ടർ എന്നുള്ളത് ഒരു വില്ലൻ ക്യാരക്ടർ മാത്രമല്ല, എല്ലാ ക്യാരക്ടറും ചെയ്യാൻ അറിയണം. വില്ലൻ ക്യാരക്ടർ കൂടുതൽ ഇഷ്ടം എന്നുള്ളൊരു തോന്നലുണ്ട്, പക്ഷെ മറ്റുള്ളതും എല്ലാം ചെയ്യാൻ പറ്റും.
ஓகே, ரைட்.
പിന്നെ
ரொம்ப சந்தோஷம் என்ட்ரி கொடுத்ததுக்கு.
ஓகே,
உங்களுடைய திறமை வெளி வந்து நல்ல நட்சத்திரமாக வரணும்னு DEEPAM EYARKKAI TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
thank you sir, thank you.
நன்றி.
Okay.
புத்தம் புது நேரம் திரைப்படத்தின் புதுமுகங்கள். வணக்கம்மா.
வணக்கம்ங்க.
இந்த படத்துல ஹீரோயினா ஒர்க் பண்ணியிருக்கீங்க, எப்படி இருக்கு உங்க அனுபவம்?
ஆமா,
உங்க பேர் என்ன?
என்னோட பேரு Subhashree. It's a wonderful experience to be the part of Velolsavam. I am so excited.
இந்த வாய்ப்பு எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஃபிலிம் பண்ணியிருந்தோம் சார் கூட, சந்திர சார் கூட. ஸோ செகண்ட் ஃபிலிம் சார் கொடுத்தாங்க.
அப்படியா?
ஆமா,
எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு?
Nice, awesome.
இப்போ வந்து இரவு பகலா ஷூட் பண்ணியிருக்காரு, புது முகங்களை வச்சு பண்றாரு.
ஆமா,
அது எப்படி இருந்தது உங்களுக்கு? அந்த இரவு நைட்டும் பகலும் ஷூட் பண்றது, புது முகங்களோட ஆக்ட் பண்றதெல்லாம் எப்படி இருந்தது உங்க ஃபீலிங்?
எப்படி சொல்றதுன்னா அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கூட சார் வந்து பக்கா எல்லாமே கத்து கொடுத்தாங்க.
ஓ.
நிறைய விஷயம் சார் சொல்லி தந்தாங்க. ஆக்சுவலி எனக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, நான் வந்து ஒரு யூனிவர்சிட்டிலே போயிருக்கேன்.
ஓ,
சந்திரன் சார் எனக்கு வந்து ஒரு ஃபிலிம் யூனிவர்சிட்டி. ஸோ அதுல வந்து நிறைய நிறைய கத்துக்கினேன் நானு.
சரி,
So I'm so proud to be the sir's project. I'm so happy.
okay. நீங்க உங்க வாழ்விடம் எங்க இருக்கு?
புரியல.
எங்க இருக்கிறீங்க நீங்க? எங்க ஃபேமிலி தங்கி இருக்கீங்க?
ஓகே ஓகே ஓகே, கேரளா மாஹில.
அப்படியா?
ஆமா
சரி சரி. உங்களுக்கு இந்த மாதிரி ஆக்டிங் பண்றதுல ஒரு ஆம்பிஷனா நினைச்சீங்களா? வேற ஏதாவது படத்துல ட்ரை பண்ணீங்களா?
ஆமா ஆமா, எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. என்னோட பேஷன், என்னோட ட்ரீம் எல்லாமே வந்து to be an actress.
Okay.
So நான் வந்து மெயின் ஃபோக்கஸ் தான். நான் வந்து என்னையே ட்ரெயின் பண்ணிட்டேன். இத்தனை நாளும் நான் ட்ரெயின் பண்ணேன். ஸோ அப்படியே வந்துட்டேன் ஆட்டோமேட்டிக்லி.
சரி, ஒரு ஹீரோயினா ஆக்ட் பண்றதுக்கு உங்களை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க? எப்படின்னா, எக்ஸாம்பிள், சில பேர்த்துக்கு பரதநாட்டியம் தெரியும், சில பேர் வந்து ஸ்டண்ட் தெரியும், இன்னும் நிறைய கத்திருப்பாங்க. அந்த மாதிரி நீங்க ஏதாவது கத்ததை பார்த்து அவர் கூப்பிட்டாரா?
ஆமா, நான் வந்து actually classical dancer and also a Kathakali artist.
O
So ஃபர்ஸ்ட் மூவில சார் வந்து கேட்டாங்க, டான்ஸ் பண்ற ஒரு ஹீரோயினா பாக்குறேன் நாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி கேட்டப்போ நான் வந்து என்னோட பின்ஸ் லைக் ரீல்ஸ் அந்த மாதிரி காமிச்சு கொடுத்தேன்.
ஆ.
ஸோ சார் ஓகே சொல்லிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஸோ மெயினா டான்ஸ் தான் என்ன இந்த ஒரு ஸ்டேஜ்ல வந்து வச்சிருக்காங்க.
ஓகே, உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதா இந்த படத்துல டான்ஸ் ஆடுறதுக்கு?
யா.
சரி, இப்போ உங்க இந்த ஷூட்டிங் நடக்கிறப்போ இந்த படத்துல உங்களுக்கு மறக்க முடியாத நிகழ்வு ஏதாவது இருக்கா?
மறக்க முடியாதது வந்து எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஒண்ணுமே மறக்க லைக் ஃபர்கட் பண்ண முடியாது.
ஆ.
எல்லாமே வந்து எனக்கு அவ்வளோ ப்ரெஷியஸா நான் ஃபீல் பண்றேன்.
ம்.
அதுல என்னன்னா என்னோட குரு சந்திரகுமார் சார் தான்.
ஆ.
சார் வந்து ஈச் அண்ட் எவ்ரி பர்சனையும் வந்து அவ்வளோ கேரிங், அவ்வளோ எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சாரை பத்தி எனக்கு பேசுறதுக்கு வரல. அவ்வளோ கேரிங், அவ்வளோ எப்படி சொல்றது, லைக் நான் இப்போ நெக்ஸ்ட் ரூம்ல இருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து நெக்ஸ்ட் ரூம்ல இருக்கிறேன், சார் வந்து ஷூட்டிங்ல பிஸியா இருக்கிறேன் வச்சுக்கோங்களேன். அப்போ சாரோட அந்த ஷாட் முடிஞ்சதும் எங்க ஸ்ரீகுட்டி எங்க, லைக் அந்த மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி பர்சனும் சார் வந்து அவ்வளோ கேர் பண்றாங்க, அவ்வளோ லவ் அண்ட் அஃபெக்ஷன் சாருக்கு. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப as an actress I am so proud of to be the sir as a guru. Yeah, அதுதான் மறக்க முடியாத ஒரு இது. எல்லாருக்கும் இருக்குமான்னு தெரியல, மேபி எல்லாருக்கும் இருக்கலாம், பட் என்னோட குரு இருக்கிறதுனால so I am so proud.
Okay, இப்போ நீங்க புதுமுகமா இருக்கிறீங்க. இயக்குனருக்கு சில அவர் சொல்லியிருப்பாரு இந்த மாதிரி சீன் இந்த மாதிரி ஷாட்டுன்னு.
Okay.
அப்போ அது ஃபெயிலியரா நீங்க ஆக்ட் பண்ணிருக்கலாம், பல டேக் எடுத்திருக்கலாம். அப்போ அந்த மாதிரி அவர் சொல்லி கொடுத்து உங்களை கடுமையான சொல்ல பேசியிருக்காரா?
சார் வந்து அப்படிலாம் பேசல, பட் நான் எப்படி நினைக்கிறேன்னா அந்த மாதிரி சொன்னாதான் நெக்ஸ்ட் லெவல்ல எங்களுக்கு கிரியேட்டிவா இல்லைன்னா லைக் நல்லதா பண்ண முடியும்.
சரி,
அப்படிதான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி வேணும் ஒரு குருனா. So I'm so
okay, இப்போ நீங்க ஆக்ட் பண்ணிருக்கீங்கன்னு உங்க ஒதுக்கி வச்சிருங்க. இந்த புத்தம்புது நேரங்கிற படத்தை பத்தி ஒரு 3 லைன்ல சொன்னோம்னா என்ன சொல்லுவீங்க?
புத்தம் புது நேரம் ஆக்டர்ஸ் எல்லாம் லைக் ஓகே, இது வந்து ஒன்லி நியூ ஃபேஸஸ் ஆக்ட் பண்றது. ஸோ ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், கண்டிப்பா ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், எப்படி நியூ ஃபேஸஸ் எப்படி ஆக்ட் பண்ணிருக்கும்னு இருக்கிற. So I have to be watch as a viewer, I have to watch எப்படி இருக்கும், எப்படி ஃபுல் ஸ்ட்ரெச்சா எப்படி மூவி போயிருக்கும்னு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்குது அந்த மூவி பாக்குறதுக்கு ஆஸ் எ வியூவர்.
சரி, பொதுமக்களுக்கு நீங்க ஒரு ஹீரோயினா என்ன சொல்லி தேட்டருக்கு அழைப்பீங்க?
எல்லாரும் வாங்க, நல்ல ஒரு ஃபேமிலி ஃபிலிம், எல்லாருக்கும் பிடிக்கும் நினைக்கிறேன். கண்டிப்பா வாங்க. எங்களை மாதிரி இருக்கிற நியூ ஃபேஸஸ்க்கு நீங்க வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாதான் எங்களுக்கு ஃபியூச்சர் இருக்கும். So you have to come and see the movie and support us.
Okay, ரொம்ப நன்றி.
Thank you.
ரொம்ப சிறப்பா நீங்க இன்டர்வியூ கொடுத்தீங்க.
Thank you.
DEEPAM EYARKKAI TV சார்பா இந்த படம் வெற்றி அடைஞ்சு நீங்க ஒரு சிறந்த ஒரு நல்ல நட்சத்திரமா, நல்ல ஒரு சிறந்த ஸ்டாரா வந்து இன்னும் பல இயக்குனர்கள் படத்துல நடிக்கணும்னு வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.
Thank you. Thank you so much. Thank you.
Trailer audio லான்ச்சை DEEPAM EYARKKAI டிவியில் லைவாக பாருங்கள். சார் வணக்கம், உங்க பேர் என்ன?
வணக்கம், என் பேரு வந்து சதீஷ்.
இந்த படத்துல என்ன கேரக்டர் பண்ணீங்க?
நான் இந்த படத்துல ரெண்டு ஹீரோஸ்ல ஒரு ஆளா நடிச்சிட்டு இருக்கேன். இந்த படம் வந்து ஒரு அக்ரிகல்ச்சரல் சப்ஜெக்டை பேஸ் பண்ணிட்டு ஷூட் பண்ணிட்டேன். இதுல வந்து கொஞ்சம் ஒரு மிஸ்டரி மூடு இருக்கு, அதான் ஒரு லவ் இருக்கு, கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா படம் எடுத்து வச்சிருக்கேன்.
சரி, ஓகே. ஷூட்டிங் ஸ்பாட்ல உங்களது மறக்க முடியாத நிகழ்வு என்ன, அதை சொல்லுங்க.
இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட்னா,
ஏதாவது ஹார்டா ஒர்க் பண்ணியிருப்பீங்க.
நாங்க ஃபைட் பண்ணிட்டோம். அதோ நம்ம எல்லாம் ஃபைட் பண்றான்னு சொன்னா ஒரு வித்தியாசமான ஃபைட்டு. நார்மலி எல்லா படத்திலும் இருக்கும் ஃபைட் மாஸ்டர் இருக்கும். அப்போ எல்லாம் ஒரு இதுல வந்துட்டு நம்ம எல்லாம் ஒரிஜினலா ஃபைட் பண்ணிருக்கோம்.
ஓ
எல்லாரும் பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு பயங்கர டிஃப்ரெண்டா பயங்கர டிஃபிகல்ட்டா பண்ணிட்டோம்.
ஓ ஓ ரைட்டு. இதுக்கு முன்னாடி ஏதாவது படத்துல ஒர்க் பண்ணியிருக்கீங்களா?
நான் இதுக்கு முன்னாடி சந்திரகுமார் சாரோட செம்மரத்தி பூக்கும் காலம்னு ஒரு படத்துல ஒர்க் பண்ணிட்டேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் இந்த படத்துல சான்ஸ் கிடைச்சா.
ஆ
நான் வெரி ஹாப்பி தான்.
ம்
இப்போ இது மாதிரி ஒரு லெஜெண்டரி டைரக்டரோட ஒரு படத்துல ஆக்ட் பண்றதுக்கு.
ஆ உங்களுக்கு சந்திரகுமாருக்கும் எப்படி அறிமுகமாச்சு?
அது வந்து சார் ஒரு இன்ஸ்டியூட், ஃபேஸ் குரு இன்ஸ்டியூட், ஒரு இன்ஸ்டியூட் வச்சிருக்கு. அந்த இன்ஸ்டியூட்ல நாங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா.
ஓ.
அந்த டைம்ல நாங்க ஒரு படம், அதான் செம்பருத்தி பூக்கும் காலம் வந்தோம் படம். அதுக்கப்புறம் தான் இந்த படத்திലേക്ക് என்ட்ரி ஆயிட்டேன்.
சரி, உங்க ஆக்சுவலா நீங்க ஆக்டிங் பார்த்துட்டு இருக்கிறீங்க, மற்ற சமயத்துல ஏதாவது ஒர்க் பண்றீங்களா?
நான் கேரளாவில் வந்து போட்டோகிராஃபர் தான், வெட்டிங் எல்லாம் கவர் பண்ற போட்டோகிராஃபர். அது என் ப்ரொஃபஷன், இது என்னோட பேஷன். ஆக்டிங் என்னோட பேஷன் தான். ஆக்டிங் ஒரு பெரிய ஆக்டர் ஆயிட வேண்டியது எப்படின்னு தெரியல, எனக்கு பெரிய பயங்கரமான பேஷன்.
ஓகே, உங்களுடைய ஆம்பிஷன் வெற்றி அடையணும், இன்னும் வேற இயக்குனர் படங்களில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும், இந்த படமும் வெற்றி அடையணும். DEEPAM EYARKKAI YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவிக்கிறோம்.
Thank you.
Okay. புத்தம் புது நேரம் அடுத்த பாகத்தில் தொடரும். அழகிய சுற்றுச்சூழல் நிறைந்த ரத்தினம் கல்லூரி அருகில் மேம்பாலமடியில் மீனாட்சி கல்லூரி எதிர்புறம் மலை சூழ்ந்த தீபம் நகர் பை ரத்தினம் மாநகராட்சி எல்லைக்குட்பட்டு டிடிசிபி அப்ரூவலுடன் தயாராக இருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம். அனைத்து சைட்டுகளும் வடக்கு பார்த்த சைட்டுகள். தெருவிளக்குகள், சாக்கடை வசதி. ஒரு ரோட்டிலே சென்று மற்ற ரோட்டிலே வெளிவந்து விடலாம். அங்கிருந்து அரை கிலோமீட்டரிலே பொள்ளாச்சி ரோட்டை சந்தித்து விடலாம். சகல வசதியுடன் கூடிய சைட் விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. காற்றோட்டமான இடத்திலே, அமைதியான இடத்திலே, மரங்களுக்கு இடையிலே புதிதாக காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்காக. இதுபோல் இடம் கிடைப்பது மிக அரிது. தேவைக்கு முன்பணம் செலுத்தி புக் பண்ணுங்கள். தீபம் நகர் பை ரத்தினம். தொடர்புக்கு 9894787369. வீடு கட்ட தேவையான லோன் 90% வாங்கித்தர தயாராக இருக்கிறோம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடு உங்கள் கையில். தீபம் நகர் பை ரத்தினம்.